ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் உன்னிடத்தில் இப்போது ஒன்றை பற்றி பேச வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் தெளிவாக பேச வேண்டும். கலங்கி இருக்கும் உன் மனதை தெளிவுபடுத்த வேண்டும். தங்கமே, கலங்கிய நீரில் எவராலும் மீன் பிடிக்க முடியாது. கலங்கிய நீரை சற்று நேரம் விட்டு அதை தெளிவடைந்த பிறகுதான் அதில் மீன்கள் பிடிக்க முடியும். தங்கமே, அதுபோல் உன் மனதில் குழப்பங்களோடு நீ இருக்கிறாய். குழப்பத்தில் இருக்கும்போது எந்த தெளிவும் உனக்கு கிடைக்காது. அந்த குழப்பத்தை தீர்க்கத்தான் நான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். நேரமில்லை என்று தயவு செய்து இப்போதும் தள்ளிவிட்டு போகாதே. எனக்கும் வேலை இருக்கிறது. உன்னை போல ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகள் என்னை தேடுகிறார்கள். ஆனால் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதால் மட்டுமே என்னை அலட்சியப்படுத்திவிட்டு போகாதே. என் வாக்கை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் எல்லாம் முழுமையடையும். நேரமில்லை என்று பாதியில் தள்ளிவிட்டு போக வேண்டும் என்று நினைத்தால் என் வாக்கை நீ கேட்கவே வேண்டாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். கேட்பாயா? முழுமையாக பொறுமையாக கேள் என்னுடைய வாக்கை. அன்பு பிள்ளையே, உன் மனதில் இப்போது கலக்கங்கள் இருக்கிறது. தெளிவான முடிவு எதிலுமே உன்னால் எடுக்க முடியவில்லை. ஒரு விஷயத்தை பற்றி யோசித்தால் அது என்ன செய்வது என்று குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். மற்றவர்களுடைய செயலை கேட்டு அவர்களுடைய எண்ணத்தில் தோன்றும் அவர்கள் சொல்வதை கேட்டு உன் செயலை நீ நடத்தினாய் என்றால் அது முழுக்க முழுக்க உன்னுடையதாக இல்லாமல் அவர்களுடையதாகத்தான் இருக்கும். யாரிடத்திலும் சென்று எதை எப்படி செய்யலாம் என்று கேட்காதே. ஒரு முறைக்கு பல முறை நீ யோசித்து முடிவெடு. யோசித்து முடிவெடுத்து இறங்கிவிட்டால் அதை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிடு. குழப்பம் என்பது உன் மனதில் இருப்பதால் மட்டும்தான் உன் வாழ்க்கை தெளிவடையாமல் இருக்கிறது. தங்கமே, ஒருவர் வந்து ஒன்று சொல்வார்கள். அவர் சென்ற பிறகு மற்றொருவர் வந்து இன்னொன்று சொல்வார்கள்.
அதுமில்லாமல் மூன்றாவது ஒருவரிடத்தில் நீ கேட்பாய், இதை எப்படி செய்யலாம் என்று. ஒருவரின் எண்ணத்தை கேட்டால் அவரவர் விருப்பப்படி சொல்லும் செயல் உனக்கு ஒத்து வருமா? அவர்களின் எண்ணத்தில் இருப்பதை நீ செய்தால் அது உன் வாழ்க்கைக்கு செயல்படுமா? அதை நீ யோசிக்க மாட்டாயா பிள்ளையே? இது நாள் வரை மற்றவர்களை கேட்டு கேட்டு நீ செய்த செயல் அத்தனையும் உனக்கு வருத்தத்தை தான் கொடுத்திருக்கிறது. இனிமேலாவது உன்னுடைய சிந்தனையில் தோன்றுவதை மட்டுமே நீ செய். எந்த செயலை தொடங்குவதற்கு முன்னால் என்னிடத்தில் அதை ஒப்படைத்துவிட்டு தைரியமாக இறங்கு. உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை செய். நேர்மையாக இருக்கும் உனக்கு எதிலுமே தோல்வி வராது. இது நாள் வரை ஏன் வந்தது என்று கேட்டால், இப்படித்தான் பலருடைய எண்ணம் உன் வீட்டிற்குள் சுத்தி கொண்டிருக்கிறது. பலர் சொல்லும் செயல் உன் வீட்டிற்குள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் பல குழப்பங்கள் உன் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. தெளிவான எண்ணம் இல்லை உன்னிடத்தில். என்று தெளிவான எண்ணத்தோடு உன் சிந்தனையில் வரும் செயலை நீ செய்கிறாயோ, உன் வாழ்க்கை உன் குடும்பம் மேன்மையடையும். அதைத்தான் நீ தவறவிட்டு கொண்டிருக்கிறாய். இதனால் தான் சொன்னேன், எத்தனை சொன்னாலும் விதி உன்னை விடாது என்று. ஓடிக்கொண்டிருந்தால் ஓடிக்கொண்டேதான் இருப்பாய். ஏனென்றால் மற்றவர்களுடைய எண்ணம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது, துரத்தி கொண்டிருக்கிறது. யாரிடத்திலும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடத்திலும் எதையும் நீ கேட்டு தெளிவடைய வேண்டும் என்ற எண்ணத்தையும் விட்டுவிடு. உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி என்ன செய்யலாம் என்று யோசித்து உன் மனம் சொல்லும்படி இறங்கினால் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது என்பதை இந்த ஆதி பராசக்தி சொல்கிறேன். நம்புவாயா மாட்டாயா? இரண்டில் ஒன்றை சொல்லியே தீர வேண்டும் நீ. பிள்ளையே, வாழ்வா சாவா என்று போராடுவதை விட யோசித்து செயல்படுவது சிரமமா என்ன? ஏன் யோசிக்க மறுக்கிறாய்? அதில் என்ன பாடுகள் இருக்கிறது உனக்கு? மற்றவர்களை ஏன் விசாரிக்கிறாய்? உன்னுடைய செயலை நீ செயல்படுத்து, உன் குடும்பத்தை நீ கவனித்து வா. அப்போது எல்லாம் வெற்றியடையும். விதியையும் மதியால் நீ வென்று விடுவாய். கர்மங்கள் அத்தனையும் கற்பூரமாக கரைந்து போய்விடும். நம்பிக்கை வருகிறதா நான் சொல்வதில்? நம்பிக்கை பெற்றுவிட்டாயா? உன் நிலை மாறப்போகிறது. உடனடியாக உன்னையும் மாற்று. உன் நம்பிக்கை என் மீது இருக்கிறதா?
எனக்கு காணிக்கை கொடுப்பாயா? காத்திருக்கிறேன் உன் காணிக்கைக்காக. ஓம் சக்தி. நன்றி.